நான் அவங்க வந்துட்டாங்க நான் வரல இல்ல ப்ரோ வாட் ப்ரோ இட்ஸ் வெரி ராங் ப்ரோ நான் வந்து தளபதி விஜய் சாரோட ஃபேன் அதனால வந்து கட்சியில இருக்கேன்னு நீங்க வந்து சொன்னீங்கன்னா எப்படி <laughs> thank you, thank you, thank you, thank you, thank you. Thank you. थ्यांक यू वेरी मच सर आवाज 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 आवाज

பணம் போட்டு எடுத்திருந்தாலும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறது உங்கள் கையில் தான் இருக்குது அதனால் நீங்கள் படத்தை பார்த்துருப்பீங்க அதை சப்போர்ட் பண்ணி என்ன புது டீம் டைரக்டர் புதுசு அதை சப்போர்ட் பண்ணி ஒரு அதாவது இந்த பணம் மக்கள்கிட்ட கரெக்டாக ரீச் ஆகிற மாதிரி நீங்கள் உங்களுடைய ஆதரவை கொடுங்க நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் டென் ஹவர்ஸ் இந்த படம் வந்து நிச்சயமாக ஒரு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற நிறைய படங்களில் ஒரு த்ரில்லர் எப்படி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ஜேனரு அது மாதிரி இந்த படம் வந்து த்ரில்லரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் நான் நம்புகிறேன் த்ரில்லர் ரசிகர்களுக்கு இந்த படத்தை நீங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து நிறைய பேரை பார்க்க வைக்கணுன்றது என்னுடைய மனமாக கேட்டுது தேங்க்யூ ஸோ மச் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் அழைப்பை ஏற்று இந்த படத்துக்கு நீங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையுமே மீட் பண்றது கொஞ்சம் நாள் ஆயிருச்சு அதனால நீங்க வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குது இந்த நேரத்துல என்னுடைய டீம் எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் படத்தோட டைரக்டர் படத்தோட டைரக்டர் இளையராஜா கலியம் பெருமாள் படத்துடைய ப்ரொடியூசர் வினோத் சார் அண்ட் இந்த படத்தை வந்து ரிலீஸுக்கு முன்னாடியே வந்து எல்லா ஏரியாவையும் வந்து விலை கொடுத்து வாங்கின ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் ரிசிபுர்ட் அவர்களை வந்து பெரிய ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இந்த படம் வந்து ஏப்ரல் எயிட்டீன்த்து தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக த்ரில்லர் படம் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் என்ஜாய் பண்ணி பார்க்குற ஆடியன்ஸுக்கும் இந்த படம் டெஃபினட்டாக ரொம்ப பிடிக்கும் ஸோ எல்லோரும் இந்த படத்தை தேட்டரில் வந்து பார்த்து இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்

இந்த கதை நடக்கிறதே ஒரு டென் ஹவர்ஸில் நடக்கிறதுனால ஒரு ஒன் நைட்டில் நடக்கிற கதைங்கிறதுனால வந்து எங்களுக்கு பாட்டோ இல்லை ஹீரோயினோ பிளேஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடம் இல்லை இன்ஃபேக்ட் இந்த கதையில் சொல்ல போறோம்னா இந்த கேஸ்ட்ரோங்கிற கேரக்டருக்கு ஒரு காதலியோ மனைவியோ இருக்காரான்ட்டு கூட எனக்கும் தெரியாது அவருக்கும் தெரியாது ஆக்சுவலா சரிங்க அது நீங்க இயக்குனர் தான் கேட்கணும் இங்க தான் இருக்காரு அவரு வாங்க ஓகே சார் எல்லாருமே எல்லாருமே ஒன்றுன்னு சார் நான் அதுலேருந்து கன்வே பண்றோம் இதுல வந்து நம்ம பிரிக்க வேண்டாம் நம்ம இதுக்கு போகணும் அதுக்கு போகணும் நம்ம வச்சுக்க வேண்டாம் எல்லாருமே விருப்பப்பட்டது செய்யலாம் சார் எல்லாத்துக்குமே நம்ம ஒரு இது வேண்டாம் எல்லாருமே ஒன்றுங்கிறது மாதிரி நம்ம எல்லாருமே மேல கீழே பார்க்காம இருக்கணுன்னு தான் எல்லா விஷயத்தையும் அதில் நான் பண்ணிருக்கேன் ஆ போயிருக்கேன் போனாருங்க வரும் சார் இது இது இந்த படத்துக்கு என்ன சொல்ல வந்தோன்னா அதை இதோட முடிச்சிருக்கேன் இதுக்கு அடுத்து அதுக்கான பண்றதா இருந்தா நான் பண்ணலாம் ஆனா இதை நான் என்ன சொல்ல வந்தோன்னா அதை இதோட முடிச்சிருக்கேன் இந்த படம் ஆக்சுவலா பொங்கல் அதாவது பொங்கலுக்கு வர வேண்டியது எது எது சார் மூணு கதையா நான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கேன் ஓ சரிங்க

இது எல்லாமே சார் நான் ஒரு சில விஷயம் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதுல வந்து இந்த இடத்துல மட்டும் இல்ல எல்லாத்துலயுமே ஒரு தவறுகள் நடக்குது அது எனக்குன்னு ஒரு லிமிட்டேஷன் இருக்கு அதை மட்டும்தான் நான் ஃபாலோ வந்து வாழை மட்டும் அடிப்பான்னு அந்த சார் வந்து உள்ள போனிச்சுனா உள்ள உங்களுக்கு வேற மாதிரி வேலை செய்யும். இதை அனுபவிச்சவங்க வச்சு தான் நான் எடுத்திருக்கேன் நான் பார்த்தல ஊத்தி பார்க்கல எனக்கு. என்ன சரிங்க. அமைதிப்படை மாதிரி ஒரு கண்டென்ட் வந்தா பண்ணலாம். அமീതി படத்து அமീതി படத்தை வந்து ரீமேக் பண்ண முடியாது. ஏனா வந்து அது அது ஒரு கல்ட் フィルム. சோ அத தொட்டோம்னா நிறைய கம்பரேஷன் வரும். சோ पॉलिटिकल thrillers வந்தா பண்ணலாம் தப்பு இல்ல. पॉलिटिकल அது அது டைரக்டர் தான் நீங்க கேக்கணும். இல்ல இல்ல சார் அந்த இடத்துல அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஒர்க் இருக்கும். அதுலயும் வச்சிருக்கோம் அவங்களும் போய் எல்லாருமே நிக்கிறாங்க ஒரு ஸ்டேஷனுக்கு இத்தனை லேடி கான்ஸ்டபிள் தான் இருக்கணும்னு ஒண்ணு வச்சிருக்கேன் மகளிர் காவல் நிலையம் தனியா இருக்கு அதுக்கான ஒரு டியூட்டி தான் இல்ல பாக்கல அதனாலதானே யாருமே உங்களுக்கு சாட்சி சொல்லலைங்க இல்ல

ang <manyolay> an <manyolay>